லட்டு யாருக்கு தான் பிடிக்காதுங்க? குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த லட்டு பிடிக்கும். எந்த லட்டாக இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம வந்து மாம்பழத்தில் லட்டு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட், welcome to Anamika சமையல். நான் இப்போ ஒரு நீலம் மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த இந்த மாம்பழம் தான் இப்போ கிடச்சிது சீசனில். ஆனால் நல்ல மாம்பழம் வரும்போது இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாம். எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. இது மேல் தோலெல்லாம் நல்லா எடுத்துடலாம். கொஞ்சம் கூட இந்த மேல் தோல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சதையோடு போனாலும் பரவாயில்ல. நான் கொஞ்சம் பாருங்கள் நல்லா மோட்டா மோட்டாவாக எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை அந்த மேலில் இருந்த கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு மொத்தம் வெள்ளை மட்டும் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். கலர்லாம் மாறக்கூடாது, வெள்ளையாகவே இருக்கணும். அது மாதிரி வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப நிதானமாக வச்சுக்கோங்க. அடுப்பு நிதானமாகவே இருக்கட்டும். கடைசி லட்டு பிடிச்சி முடிகிற வரைக்கும் நிதானமாகவே இருக்கட்டும். இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் அதே கடாய் தான் வச்சுருக்கேன். இந்த கடாயில் அரைச்சி வச்சு அந்த மாம்பழத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த லோ ஃப்ளேம்லேயே இந்த மாம்பழத்தை நல்லா நம்ம வதக்க போகிறோம். இதோட ஏலக்காய், இந்த ஏலக்காய் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த விதை மட்டுமே கொஞ்சம் நெசுக்கி போட்டுக்கோங்க. தோல் இருந்தால் நல்லா இருக்காது, வாயில் வாயில் வரும். அதனால் இந்த விதை மட்டுமே நெசுக்கி இதில் போட்டுக்கலாம். நான் வந்து ஆறு அஞ்சு ஏலக்காயோடைய விதை விதை போட்டிருக்கேன். இதில் ஒரு நாற்பது கிராம் வரைக்கும் சர்க்கரை போட்டுக்கலாம், போதும். அது மாம்பழமே ரொம்ப இனிப்பாக இருக்குது, அதனால் கம்மி சர்க்கரையே போதும். போட்டு இதை நல்லா நீங்கள் கிண்டணும். கொஞ்சம் கிண்டுற வேலை தான் இதில் இருக்குது. நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு அந்த நம்ம இருக்கிற அந்த வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதையும் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இப்போ தண்ணியாக இருக்குல்ல கொஞ்சம், அது கொஞ்சம் கெட்டிப்படணும். அது வரைக்கும் நீங்கள் இதை கிண்டணும். அது நல்லா வெந்து வரப்போ, பதமாக வரப்போ நல்லா கெட்டிப்பட்டுரும். பாருங்கள், இதை நல்லா நான் கிண்டிட்டேன். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பால் பவுட்ரு சேர்த்துருக்குறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கெட்டி படுற வரைக்கும். நான் ஒரு மூணு நாலு மாம்பழம் எடுத்துருக்கேன்றதுக்காக நான் இது இவ்வளோ போட்டிருக்கேன். நல்லா பால் பவுட்ரை போட்டு நல்லா இதை கிண்டி விட்டுருக்கேன். இந்த கட்டிகள் இல்லாமல், இந்த பால் பவுடரில் கட்டிகள் வரும், கை விட்டோம்னா கட்டிகள் ஆயிரும். அதனால் கை விடாமல் நீங்கள் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. கட்டியே இருக்கக்கூடாது, நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டால் போதும், ஜாஸ்தி நெய் வேண்டாம். நெய் போட்டு மறுபடியும் கொஞ்சம் கிளறி விடுங்க. இந்த இதுக்கு வந்து லட்டு பிடிக்கிற அளவுக்கு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் கிளறிட்டு கொஞ்சம் ஆற வைக்கணும். இங்கே ஆற வைக்கிறதுக்கு கூட இங்கே முடியல, அதுக்குள்ளே அவசரமாக இருந்துச்சு. ஆறுனா அந்த லட்டு நல்லா பிடிக்க வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இது நல்லா கிளறியாச்சு. இப்போ இதுக்கு மேலே நமக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நான் பாதம் மட்டுமே போட்டிருக்கேன். கையில் நெய் வந்து நல்லா தடவிட்டு இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா இந்த உருண்டை நல்லா பிடிக்க வரும். அது வரைக்கும் பொறுமை இல்லைங்க, யாருக்குமே பொறுமை இல்லை. இது வந்து இப்படியே சாப்பிட்டோம்னா அது அல்வா, உருட்டி சாப்பிட்டோம்னா அது லட்டு. ரெண்டுமே பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பசங்களும் பெரியவங்களும் அப்படி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ஃபோட்டோ பிடிக்க கூட விட மாட்டாங்க, விட மாட்டாங்க, விடலை. அவ்வளோ அவசரமாக நான் பண்ணேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. என் மேலே இந்த கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன், அதை மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். நல்லா இந்த லட்டுவை அந்த தேங்காயிலே புரட்டி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மாம்பழ சீசன் போயிடுச்சு, இருக்கட்டும், எங்கேயாவது மாம்பழம் கிடைக்கும், அதை வச்சு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மாம்பழ லட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாயை வாயிலேருந்து அந்த டேஸ்ட்டை மறக்கவே முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க, சந்தோஷமாக இருங்க. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.